இவங்க உள்ள உட்காந்து அர்த்தம் அடிச்சுட்டு இருக்காங்க கேட்கறதுக்கு ஆளே இல்ல அது மட்டும் இல்ல அதுக்கப்புறம் அரை ஒன்னு ஒன்ற ரெண்டு நான் ஒண்ணு மூணு இவன் அரை என்ன இவனை போய் சேக்கறீங்க வயசு என்னாச்சு உம் ஆறு தான் ஆச்சு இவ்வளவு புரிய பயலா இருக்கான் டேய் வயசன் பாச்சு உங்க அம்மா சொல்லு ஆறு வயசு தான் ஆச்சு ஏம்மா ஆறு வயசுங்கிற உன் பையனங்க எங்க போகுது பாத்துல நான் என்ன செய்யறது அது பின்னாடியே பழுத்து போச்சு போம்மா போ

கேட்டுக்கொள்ளப்படுகிறான் ஏங்க உடம்பு சரியில்லைங்களா அட நீங்க வர ஒண்ணுக்கு போய் ரெண்டு நாள் ஆச்சு இதை தூக்கிட்டு போய் நான் ஒண்ணு இருக்க முடியுமா இதை வச்சிரு போலாம்னா இதுல விலை மதிப்புள்ள ஜாமா வேற இருக்கு திருடங்கி வரை சாஸ்தியா இருக்காங்க தாங்க காலில இருந்தே ரெண்டு மூலமே இந்த பொட்டியை காத்து கிடக்குறாங்க அண்ணா இந்த பெட்டிய பாத்துக்குங்க நான் போய் ஒண்ணுக்கு இருந்து வரேன் அதுக்கான போயிட்டு வாங்க நான் பாத்துக்கிறேன் நீங்க தைரியமா போயிட்டு வாங்க தம்பி போயிட்டு வந்துட்டீங்களா இத பாத்துங்க நான் போயிட்டு வந்துறேன் பெரிய பொட்டில துணி மணி இருக்குது சின்ன பொட்டியில பாத்துங்க உங்க பேரு கோயந்த நல்ல பேரு எங்க அப்பா அம்மா வச்சு போங்க கோயம்புத்தூர் போகணும் கோயம்புத்தூருக்கு போனோம்னா சென்ட்ரல் ஸ்டேஷன் போனோம் நீ விடுற கதைக்கு சென்ட்ரல் ஜெயிலுக்கு தான் போவ வயிற்றுத்துக்குள்ள போகாது இப்படி செஞ்சிட்ட இனிமே செய்யவே மாட்டேன் செய்ய மாட்டேன்னு சொல்லாதடா ஏழை என்கிட்ட செய்ய மாட்டேன்னு சொல்லு அவரோ ஏழை மரியாதை அந்த பொட்டியாருகிட்ட திருப்பி கொடு குடுத்துரு அப்ப சோத்துக்கு வலி அத நான் காட்டுறேன் எங்கிருத்த இங்கிருத்தேன் நீயும் ஒரு நாற்பது பக்கம் நோட்டு கொடு